இப்போ ஒன்று ஓப்பனாக ஒன்று சொல்கிறேங்க, ஐயாவே 40 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு இதை நான் புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்தவங்க கேட்கும்போது என்னால் எளிமையாக அவங்களுக்கு கொடுக்க முடியும்னு டிசைன் பண்ணியிருப்பாரோன்னு தோணுது எனக்கு. என் மனசு தோணுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் போன பிறகு டிசைன் பண்ணியிருப்பார். சில பேர் பார்த்தீங்கன்னா, ரமணர் பார்த்தீங்கன்னா 16 வயசில் அடைஞ்சிட்டார். அவர்கிட்ட கேட்கும்போது நான் யாருன்னு அதை கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டார். இல்லை, நான் யாருன்னா யார் கேள்வி கேட்குற அவனை யாருன்னு பாரு அப்படின்னு அங்கேயே மடக்கி அப்படி கேட்குறாரு. ஐயா என்ன பண்ணிட்டாரு, இல்லை இதெல்லாம் தாண்டி நம்ம மக்கள் வந்து ரொம்ப கேள்வியில் நிறையா டவுட்டோட விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்ச காலத்தில் அறிவுபூர்வமான கேள்வி நிறையா கேட்குறாங்க. நம்ம வந்து 40 ஆண்டு கஷ்டப்பட்டோம்னா அதுக்கப்புறம் கிடைக்கும். இது வந்து நீங்கள் மாயாஜாலம் பண்ண முடியாது, பட் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதோ அதான் பண்ண முடியும். அப்போ டிசைன் பண்ணியிருப்பார், 40 ஆண்டு கஷ்டப்பட்டு வந்துட்டோம்னா அப்போ புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா நாம் அது வந்து எளிய முறையில் சரியான அணுகுமுறையில் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு வடிவமைச்சிருப்பாரோன்னு தோணுது.
ஐயா, இது வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்டு அடைஞ்சவங்க தான் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
மற்றவங்களாம் அவங்களா உட்காந்துட்டாங்க. இதுதான் அனுபவம்.
கண்டிப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா எனக்கு அப்பப்போ தோன்ற விஷயம் என்னன்னா, அவர் இந்த 40 ஆண்டுகளில் இழந்தது எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை விஷயங்களை இழந்திருப்பார் குடும்பத்தில், தொழிலில், எத்தனை இழந்தாலும் எதுக்காக அவர் வந்து இது பண்ணார்? இவ்வளவும் 40 ஆண்டுகள் அரும்பாடுபட்டு எசன்ஸாக இந்த புரிதல் எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கிறார். நம்ம வந்து எதையும் இழக்காமல் சொபசிகேட்டட் enlightenement இது. ஒரு காட்டில் வாழாமல், ஒரு கடுந்தவம் புரியாமல், ஒரு பட்டினி கிடக்காமல் சொகுசாக இருந்துட்டு இது புரியறதா நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கோம் பாருங்க.
சார்.
இதுக்கு இதுக்கு நம்ம இல்லை உண்மையில் இதுக்கு என்ன நீங்கள் கைமாறு நான் பண்ணிட முடியும்?
சார், இந்த ஞானத்தை தேடி தான் அங்கங்கே அலையிறோம். நிரந்தர தேடல். அப்போ கோயிலுக்கு போகிறோம், எத்தனையோ குருமார்கள்ட்ட போகிறோம், அந்த எத்தனை அந்த அந்த yoga அந்த யோகான்னு உலகத்தில் இருக்கிறதெல்லாம் போய் எங்கேயாவது நமக்கு கிடைக்காதா, நம்ம எதுக்காக பிறந்தோம்னு நிரந்தரமாக தேடுறோம். இப்போ நம்ம கோயிலெலாம் போயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஞானம் கிடச்சிருச்சு, கோயிலுக்கு போகலாமா வேண்டாம்? போக வேண்டிய அவசியம் இருக்குமா?
போராட்டம் வேணாம். ஓப்பனாக நான் கோயிலுக்கு போகிறது கிடையாது. அதுக்குன்னு எனக்கு கூப்பிட்டாங்கன்னா வரமாட்டேன், எல்லா இடத்துலையும் தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறது கிடையாது. கூப்பிட்டா போயிடுவேன். பிடிவாதம் இல்லாமல் இருந்தால் போதும்.
இல்லை சார், இப்போ வயசாச்சு, போய் நின்று போக முடியல, ட்ராவல் பண்ண முடியல.
அப்படி போகாதீங்க.
அதுக்கு தான் கேட்குறேன். இப்போ அது போய் தான் ஆகணுமா?
நீங்கள் வந்து கூட்டத்தில் இல்லை கூட்டத்தில் ரொம்ப சிரமப்பட்டு டிக்கெட் வாங்கி விஐபி தரிசனம் போய் பார்க்குற மாதிரி பார்க்காதீங்க.
ஆ
ஒரு தளர்வாக ஒரு கோயிலுக்கு ஒரு ரிலாக்ஸாக போங்க. நான் இன்னைக்கு கூட வந்து, இன்னைக்கு இல்லை, என்னோடய வெட்டிங் டேவில் கூட நான் ஒரு கோயிலுக்கு போகிறோம். சனிக்கிழமைனா நான் பெருமா கோயிலுக்கு போகிறேன்.
ஆமாம்.
ஏன்னு கேட்டால் எங்கள் அம்மாவுக்கு கோயில் போகணும். நான் சனிக்கிழமை இந்த கேம்ப் இருந்தால் கூட என்ன பண்ணுறேன்னா, காரில் முதல்ல நேரமாக போய் அம்மாவை போய் கோயிலில் விட்டுட்டு படியேறது சிரமப்படுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு விட்டுட்டு வரலாம்னு நினைப்பேன். நீ ஒரு நிமிஷம் இருன்ட்டு அவங்களாவே எல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு திண்ணூரெல்லாம் விட்டு நீ கிளம்பு, கையில் ஒரு எலுமிச்சை மரத்தை கொடுத்து கிளம்பும்பாங்க. அம்மா நான் ஆல்ரெடி நான் இதாக தான் இருக்கிறேன், எனக்கெல்லாம் வந்து இது வேணாம் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நம்ம எதனுடைய முரண்பட தேவையில்லை. நம்ம எல்லாமே இன்னும் நான் கோயிலுக்கு இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காங்க, வரல, நான் கோயிலுக்கு போகலை. எங்கே இருந்தாலுமே நம்மளால் இருக்க முடியும், போனாலும் தப்பு இல்லை.
இல்லை, இதை தேடி தானே அலைஞ்சோம். இப்போ இது நமக்கு ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் தேவை.
ஆமாம், கிடைக்க தேவையில்லை. இல்லை, அதுக்காக சிரமப்பட்டு கோயில் போக தேவையில்லை, நீங்கள் இங்கே இருக்கலாம்.
ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சடங்குகள் இருக்கும் இல்லையா? சைவ சித்தாந்தங்கள் பேசுகிறவங்க இருப்பாங்க, வைஷ்ணவம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் குழுக்களாக வாழக்கூடிய, அதாவது ஒரு ஜாதியை பற்றி சொல்லக்கூடாது, அந்த இனத்துக்குன்னு சொல்லி சில சடங்குகள் இருக்கும்ல, அதை எப்படி நம்ம பார்க்குறது?
இல்லை ஏன் நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, மன திருப்திக்காக சடங்குகள் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக சடங்குகள் எதுக்காக வந்துருக்குதுன்னா, நம்முடைய மன அமைதிக்காக தான் கொடுக்குறாங்க. அது கில்ட் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் பெரியவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், என்னென்னா அவங்க அடுத்த பிறவி கூட எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு திவசம் கூட இங்கே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய திருப்திக்காக தான் இவங்க பண்ணுறாங்களே தவிர அதுக்காக கிடையாது. அப்போ என்னென்னா, நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள், அதை வந்து ரொம்ப ஆடம்பரமாகவும் வீண் செலவாகவும் பண்ணாதீங்க. சிக்கனமாகவும் சிம்பிளாகவும் பண்ணிக்கங்க. ஒரு சமயத்தில் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா கூட அதுக்காக நீங்கள் வருத்தமும் படாதீங்க, தப்பும் இல்லை. இது வந்து ஒரு சகஜமான ஒரு பிடிவாதமற்ற நிலையில் இருந்தால் போதும்.
இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து சைவ மரபில் வந்த நபர்கள் நாங்கள். இப்போ அம்மா இறந்த உடனே எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை 16க்கு வந்து நீங்கள் நான்வெஜ் தான் போடணும் அப்படின்னாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கட்டாயம் கிடையாதுன்னு சொல்லும்போது பாதி பேர் வரவே இல்லை, என்னைய தனிமைப்படுத்தினாங்க. ஸோ நான் இதில் சடங்குகளுக்குள்ளார சிக்கிக்காமல் அப்படியே மேலோட்டமாக தான் இருந்தேன். நான்
ஒரு விஷயம் என்னென்னா, உறவுகளுக்கு முக்கியம் கொடுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லையோ உறவுகளுக்காக வந்து அவங்களோட பகைச்சிக்காமல் எல்லாரும் வேணும். நமக்கு எதுவுமே முக்கியத்துவம் இல்லாத என்ன சொன்னாலும் செஞ்சுட்டு போகலாம்ல. அதனால் வந்து அது சிம்பிளாக பண்ணுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம யாரோடையும் முரண்பட தேவையில்லை. இல்லை அந்த அந்த அது முரண்படாமல் இருந்தால் அதனால் மிகப்பெரிய துன்பம் அப்படின்னா முரண்படுங்க. இல்லை அப்படி இல்லைன்னா அது தாராளமாக அலோவ் பண்ணிட்டு போங்களேன். உணவுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது தான் உண்மை.
சம்மந்தம் இல்லை. ஓகே.
ஓகேங்களா? இன்றைக்கி நான் சொல்ல வந்த விஷயத்தை நான் வந்து மீதியை சொல்லிடுறேன். நான் என்னென்னா, நான் பார்க்குற பார்வை என்னென்னா, அவர் பல இழப்புக்கு அப்புறம் இந்த ஞானத்தை பெற்று நமக்காக கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அப்படி பண்ணியிருந்தால் கூட அவர் எப்படி இருக்காருன்னா, இவ்வளோ பெரிய ஞானத்தை கொடுத்தோன்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை வந்து உரிமை கொண்டாடியோ அவர் பெரிய பெரிய குரு மாதிரியோ அவர் இல்லை. நம்மோடு சகஜமாக பழகக்கூடிய ஒரு எளிமையாக இருக்கார். ஏன்னா ஐயா சொல்லியிருக்கார், ஏங்க ஏன்னா இல்லை நம்ம சகஜமாக இருந்தால் தான் நம்மகிட்ட எல்லாரும் நல்லா பழகி சந்தேகத்தை கேட்பாங்க. இது வந்து ஒரு நூல் படித்து வர்றது ரொம்ப அபூர்வம். நம்ம நூலில் எவ்வளோ எளிமையாக எழுதியிருந்தால் கூட ஞான முகாமில் வந்து அவங்க தெளிவு பெறும்போது, இப்போ நம்ம ஐயா பார்த்தோன்னா ஈஸியாக நம்ம ஐயாவோட ஃபோட்டோ எடுக்கிறோம், ஐயாட்ட பேசுகிறோம், ஐயாட்ட வந்து சந்தேகங்கள் கேட்குறோம். அப்போல்லாம் எப்படி இருக்கணும் ஐயா? ஐயா வந்து சாதாரணமாக இருந்தால் தான் நம்ம எல்லா கேள்வியுமே கேட்க முடியும். அதனால் அந்த ஒரு எளிமையாக இருக்கிறாரு.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.